இதுதான் நான் ஒவ்வொரு வாக்காளர்களுக்குமே சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு போடுறதை விட வரலாறு இது. அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக பெண்ணுக்கு சரி விகிதத்தில் தேர்தல் அதிகாரத்தை கொடுத்துருக்கிறது நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
அட இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுது, என்ன மாறப்போகுது, அந்த மாதிரி ஒரு மைண்டில் இருக்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
யாருமா சரியில்லை, நாம தேடலை, நாம நாம அதை அணுகலை. ஒரு அஞ்சு வேட்பாளர் இருக்காங்கன்னா அந்த அஞ்சு வேட்பாளர்ல யார் பெஸ்ட்டுன்னு நாம பார்க்காததால நீ யாரோ ஒருத்தர் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைச்ச. ஆனால் இருக்கிறவங்கள சரியா தேர்ந்தெடுக்க முடியாம இப்போ நான் ஒரு வேட்பாளராகவோ இல்லை ஒரு அரசியல் கட்சியோ நம்ம கத்தலாம், பேசலாம். மக்கள்கிட்ட அந்த புரிதல் வரும்போது மட்டும்தான் ஒரு அரசியல் புரட்சி வெடிச்சு நல்லாட்சி மலரும்.
அக்கா, முதல்ல உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம் தம்பி. நான் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ஆரணி பாராளுமன்ற வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கேன். இப்போ களத்தில் இன்றையிலிருந்து வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் தொடங்கி தொடர்ந்து களப்பணியாற்ற எல்லாரோட திட்டமிட்டு இருக்கோம். கடந்த ஏழு ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து களத்தில் நிற்கிறேன். என் மேல் கொண்ட நம்பிக்கையின் பேரில் அண்ணன் வந்து நமக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அந்த வாழ்க்கை அந்த வாய்ப்பை வந்து அந்த வாய்ப்பு ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு விஷயமாகவும் அதன் பொறுப்பு உணர்ந்தும் களத்தில் மக்கள் பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
சரிக்கா, இப்போ குறிப்பாக இந்த ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள், மக்களோட அடிப்படை பிரச்சனைகளாக என்னென்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒட்டுமொத்தமாக நம்ம இங்கே ஆரணி பாராளுமன்றத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது. இங்கே எல்லாமே இங்கே பெரும் பிரச்சனையாக தான் இருக்குது. கல்வியாகட்டும், நிலங்கள் ஆகட்டும், வளங்கள் ஆகட்டும், மருத்துவமாகட்டும், எல்லாமே வந்து ஆரணி பாராளுமன்றத்தில் ஒரு பெரும் பிரச்சனையாக தான் இருக்குது. நாகநதி இருக்குது, அதாவது செய்யாறு ஆறு இருக்குது, பாலாறு ஆறு இருக்குது. மக்களுடைய அடிப்படை தேவைகளே வந்து அந்த சிஸ்டமே ஒரு மாதிரியான ஒரு கொலாப்ஸில் இருக்குது. மருத்துவம் கூட இங்கே சரியாக மக்களுக்கு கிடைக்க கிடைக்காத ஒரு சூழல் தான் இருக்குது. களம்பூரில் இருக்கக்கூடிய அரிசி ஆலைகள் அவங்களுடைய அந் அந்த கட்டமைப்பும் இங்கே சீர்கெட்டு கிடக்கு. அது மட்டும் இல்லாமல் நெசவாளர்களுடைய தேவையும் வந்து பூர்த்தி செய்யப்படாமல் இருக்குது. விவசாயிகளுடைய அடிப்படை தேவை, அதாவது பேரிடர் காலங்களில் நம்ம எல்லாமே சொல்கிறோம் இல்லையா, நம்ம டெல்டா மாவட்டங்கள் அதிகமாக பேசுகிறோம் இல்லையா, ஆனால் நம்ம பகுதியிலும் பெரிய அளவில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு இன்ன வரலுமே நிவாரணம் கிடைக்காம இருக்குது, கொடுக்கப்படாமல் இருக்குது. அதையுமே நம்ம ஒரு பெரிய பெரும் பெரும் பிரச்சனையாக தான் நம்ம பார்க்கணும். நம்ம பாராளுமன்றத்துக்கு உட்பட்டு அரசு கல்லூரியே இங்கே இல்லை, ஒரே கல்லூரி தான் இருக்குது. அந்த கல்லூரிக்கு சாலை வசதிகளும் இல்லை. இது எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்து ஒட்டுமொத்தமாகவே கல்வியில் பின்தங்கிய மாவட்டமாக இருக்குது. மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம், நிலங்களில் நம்ம நம்மளுடைய பரப்பளவு நிலத்தில் அதிகமாக இருக்குது. எல்லா வளங்களும் இருந்தும் ஏன் இங்கே மக்கள் வந்து ரொம்ப பின் பிற்படுத்தப்பட்டே இருக்காங்க? பொருளாதாரமாகட்டும், வாழ்க்கை தரமாகட்டும், எல்லாத்துலையும் ஏன் ரொம்ப ரொம்ப தாழ்ந்த நிலையிலே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இதுவரையில் ஆண்ட அரசியல் கட்சிகள் தான். இந்த விஷயங்கள் எல்லாமே ச பூர்த்தி செய்யப்பட்டு மக்களுக்கான குரலாக உறுதியாக நாங்கள் ஒலிப்போம்.
சரிக்கா, இப்போ வந்து ஒரு பெண்ணாக உங்களை வந்து சீமான் அவர்களை வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்க.
மற்ற சக பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பெண் ஒரு பெரும் ஆற்றல், பெண் வந்து ஒரு பெரும் சக்தி. பெண் நினைத்தால் இந்த சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். ஆரணி பாராளுமன்றத்தில் பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்கு இருக்குது. இது ரெண்டுல ஆண்களை விட பெண்கள் தான் வாக்கு வாக்காளர்களில் அதிகமாக இருக்காங்க. வாக்காளர்கள் இல்லாமல் ப மக்கள் தொகை சதவீதத்திலும் கூட பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஆனால் பெண்களுடைய ஆற்றல் இங்கே சரிவர பயன்படுத்தப்படுதா? அவங்களுடைய அறிவாற்றல் பெருக்கப்பட்டிருக்கா? அவங்களுடைய பொருளாதாரத்தில் அவங்களை மேன்மைப்படுத்தப்பட்டிருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏரி வேலையாகட்டும், ஏன்னா நம்ம பகுதிகளில் வந்து விவசாயிகள் தான் அதிகம், விவசாய நிலங்கள் தான் அதிகம். ஆனால் இங்கே எல்லாமே அந்த அந்த சிஸ்டமே வந்து ஒரு பெரிய அளவில் டேமேஜ் ஆயிருக்கு. அரசியல் கட்சிகளாலும் சாதி அமைப்புகளாலும் தீண்டாமையாலும் இங்கே பெரிய அளவில் ஒரு ஒரு இந்த சிஸ்டம் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. இதில் பெண்கள் தன்னுடைய ஆற்றலை ம மறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது, மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய ஆற்றல் பெரும் அளவில் மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. நூறு நாள் வேலையாகட்டும், இருக்கக்கூடிய பல வேலைகளாகட்டும், இந்த மகளிர் குழுக்களாகட்டும், அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சிறு வங்கிகள் இருக்குது இல்லையா, மினி மைக்ரோ ஃபைனான்ஸ், இது மூலியமாகவும் பெண்கள் தான் அதிகப்படியாக பாதிக்கப்படுறாங்க. நம்ம சொல்லிடலாம் குடிக்கிறாங்க, ஆண்களுக்கு வேலை இல்லை, இதெல்லாம் நம்ம பேசுகிறத விட என்ன சொல்கிறது, மைய கருவே பெண் தான். அந்த மைய கரு பெண் பெண்ணை தான் இங்கே ஒட்டு மொத்தமாக அவங்கள உளவியல் ரீதியாகவும் அவங்களுடைய தேவைகளையும் எதுவுமே இங்கே பூர்த்தி பண்ணாமல் அவங்கள சிக்கலில் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து தான் ஒரு குடும்பம் இங்கே சிதைஞ்சு போகுது, இந்த சமூகம் சிதைஞ்சு போகுது. பெண்கள் ஒரு மாபெரும் ஆற்றல், அந்த ஆற்றலை வெளிக்கொண்டு வரணும். தன்னைத்தானே வளர்த்து கொண்டு இந்த சமூகத்தையும் வளர்க்கக்கூடிய ஒரு பெரும் சக்தி பெண் சக்தி தான். அது இன்னும் வருங்காலத்தில், ஏன்னா இப்போ அரசியல்லையே வரலாறு, இது அரசியல் வரலாற்றுலேயே முதல் முறையாக பெண்ணுக்கு சரிசம் சரி ச சரி விகிதத்தில் தேர்தல் அதிகாரத்தை கொடுத்துருக்கிறது நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்போவே வந்து அது இது ஒரு பெரிய புரட்சியாக தான் இருக்குது. மக்கள் மத்தியில் ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. இது ஒரு பெரும் மாற்றத்தை நம்ம சமூகத்தில் ஏற்படுத்தணும்னு நான் நம்புகிறேன்.
சரிங்கக்கா, இப்போ மக்கள் வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு ரெண்டு பார்வை இருக்குது. அட இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுது, என்ன மாறப்போகுது, அட இவன் ஆயிரரூவா கொடுத்தானா அவன் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தான் அவனுக்கு போட்டு விடு ஓட்டை, அந்த மாதிரி ஒரு மைண்டில் இருக்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஒரு ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விருப்பப்படுறேன், கடமையும் பட்டிருக்கேன். நான் ஒரு பயணத்தில் இருக்கும் போது ஒரு தம்பி, அவர் ஆரணி பகுதி தான், நம்ம பேச்சு கொடுப்போம் இல்லையா, எப்பவும் போல் அப்படியே ஒரு பயணத்தில் வந்து பேச்சு கொடுக்கும்போது, நான் ஆரணி பகுதியை சார்ந்தவன், இங்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனையெல்லாம் இருக்குது தம்பி, நீங்கள் கடந்த முறை யாருக்கு ஓட்டு போட்டீங்க? நோட்டாக்கு அப்படின்னாரு. ரொம்ப வேதனையாயிடுச்சு. அவர் நல்லா படித்த பிள்ளை, ஆனால் நோட்டாக்கு போட்டேன்னு. தம்பி, அந்த நோட்டாக்கு போட்டு உன் உன்னுடைய ஓட்டை உன்னுடைய மதிப்பை நீ இழந்துட்ட. நீ யாரோ ஒருத்தர் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினச்ச, ஆனால் இருக்கிறவங்கள சரியாக தேர்ந்தெடுக்க முடியாமல் நம்மை நாமே தாழ்த்தி கொண்டோம். யாருமா சரியில்லை, நாம் தேடலை, நாம் நாம் அதை அணுகலை. ஒரு அஞ்சு வேட்பாளர் இருக்காங்கன்னா அந்த அஞ்சு வேட்பாளரில் யார் பெஸ்ட்டுன்னு நாம் பார்க்காததால் நம்ம நோட்டாக்கு போடணும். நோட்டாக்கு போட்டதால் நம்ம சரின்னு ஆகிடாது. நாம் பண்ணுறது அது அதுதான் ஒரு பெரும் தப்பே.
நோட்டாக்கு போட்டால் அது வந்து நான் நோட்டாக்கு போட்டப்பா யாருமே சரி, ஒருத்தர் கூடவா சரி இருக்க மாட்டாங்க. அது அது வந்து ரொம்ப ஒரு வேதனையாகவே நான் அந்த தம்பிக்கு பதிவு பண்ணேன். அப்புறம் யார் வேட்பாளராக நின்னான்னு கூட அந்த தம்பிக்கு தெரியல. எனக்கு அதுதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். யார் வேட்பாளர்னே பார்க்காம இதில் யார் தப்புன்னு எப்படி தம்பி நீங்கள் சொன்னீங்க? இதுதான் நான் ஒவ்வொரு வாக்காளர்களுக்குமே சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு போடுறதை விட எத்தனை வாக்காளர் நிற்கிறாங்க, எத்தனை வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, எத்தனை வேட்பாளர்கள் என்னென்ன தகுதியோடு இருக்காங்க, யார் யார் என்னென்ன கொள்கையை முன்வைக்கிறாங்கன்னு அதை அணுகி அதில் தனக்கானவர்கள் இவர்கள் என்று தேர்வு செய்து அவங்க வாக்கு செலுத்தணும்னு நான் வாக்காளர் பெருமக்களுக்கு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இதுதான் அடிப்படை. இப்போ நான் ஒரு வேட்பாளராகவோ இல்லை ஒரு அரசியல் கட்சியோ நம்ம கத்தலாம், பேசலாம். மக்கள்கிட்ட அந்த புரிதல் வரும்போது மட்டும்தான் ஒரு அரசியல் புரட்சி வெடித்து நல்லாட்சி மலரும். பெரிய விஷயம் என்னென்னா, நான் ஓட்டு போட்டேன், பணத்துக்கு வா பணம் வாங்கினேன், ஓட்டு போட்டேன் அப்படின்னு அதை ரொம்ப எளிதாலாம் நம்ம கடந்துடக்கூடாது. ஏன்னா இங்கே ஒரு வாக்கு தான் இங்கே ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். அதுதான் உண்மையும் கூட. வாக்காளர் பெருமக்கள் வந்து இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார், அவங்களுடைய தகுதிகள் என்ன, என்ன கொள்கையை முன்வைக்கிறாங்க அப்படின்னு கட்டாயம் அலசி ஆராயணும். நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான அடிப்படை மாற்றத்திலிருந்து அரசியல் மாற்றம் உருவாக்கி ஒரு மாபெரும் புரட்சியை வெடித்து மக்களின் நலனுக்காக, மண்ணின் நலனுக்காக, உங்களின் குரலாக உங்கள் வேட்பாளர் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே விஷயம், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி.
நன்றி.